Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இறுதி தேர்தல் முடிவுகள், தேசிய பட்டியல் ஆசனங்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுர. சரிந்த முன்னாள் எம்பிக்களின் அரசியல் சாம்ராஜ்யம். பொதுத் தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை விரட்டியடித்த அனுர அலை. கல்முனையில் அரசியல் கட்சி ஆதரவாளர்கள் மத்தியில் மோதல். அதிர்ச்சியில் ஈழத்தமிழ் அரசியல்வாதிகள், மக்கள் கொடுத்த சாட்டை அடி. மஹிந்தவின் சாதனையை தகர்த்தெறிந்தார் ஹரிணி அமரசூரிய. நேற்று மாத்தளையில் கோர விபத்து வெளியான தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் இறுதி முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி மொத்தமாக 68,63,186 வாக்குகளை பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு 18 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மொத்தமாக 159 நாடாளுமன்ற ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வசமாகியுள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் மொத்தமாக 19,68,717 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் 5 தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் இணைந்து மொத்தமாக 40 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியானது மொத்தம் 2,57,713 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் உள்ளடங்கலாக மொத்தம் 8 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி 5,00,835 வாக்குகளை மொத்தமாக பெற்றுள்ளதுடன் 2 தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் இணைத்து மொத்தமாக 5 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியானது 3,50,429 ஆசனங்களை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் மொத்தம் 3 ஆசனங்களை வெற்றி கொண்டுள்ளனர். மேலும் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது மொத்தம் 87,038 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் 3 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இதேவேளை சர்வஜன அதிகார கட்சி 1,78,008 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சி 66,234 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்ட சுயேட்சை குழு உள்ளடங்கலாக ஏனைய அரசியல் கட்சிகள் சில 5 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. பொது தேர்தலில் மகத்தான தேர்தல் வெற்றிக்காக வாக்களித்த நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். மறுமலர்ச்சி சகாப்தத்தை ஆரம்பிப்பதற்கான பொறுப்பை சுமந்த அனைவருக்கும் நன்றி என ஜனாதிபதி தனது பேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மையை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி புதிய நாடாளுமன்றத்தை அமைக்க உள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடவுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 141 ஆசனங்களை பெற்றுள்ள நிலையில் தேசிய பட்டியல் ஊடாக 18 ஆசனங்களை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தை சுத்தம் செய்து புதியவர்களை நாடாளுமன்றம் கொண்டு செல்வது தேசிய மக்கள் சக்தியின் கடமை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. இன்று வெளியான பெறுபேறுகளுக்கு அமைய கடந்த நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான ஜீவன் தொண்டமான், சுசில் பிரேமஜெயந்த, நிமல் ஸ்ரீபால டி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, ரஞ்சித் சியம்பலப்பட்டிய, சன்ன ஜெயசுமன, பவித்ரா வன்னியாராச்சி, சாகல ரட்நாயக்கா தோல்வியடைந்துள்ளனர். ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தோல்வியடைந்துள்ளார். முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான உதய கம்மன்பில, நிமல் லன்சா, பிரசன்ன ரணவீர, அஜித் ராஜபக்ச, அருந்திக்க பெர்னாண்டோ, ஞானக வங்கும்பர, பிரேமலால் ஜெயசேகர, புத்திக பத்திரண, சரத் வீரசேகர ஆகியோர் படுதோல்வி அடைந்துள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 12 ஆசனங்களை பெற்று அமோக வெற்றி பெற்றதன் நிலையில் 3 ஆசனங்களை வெற்றி பெற்றுள்ளது. இதேவேளை முன்னாள் தமிழ் அமைச்சர்களான டக்ளஸ் தேவானந்தா, சிவனேசதுரை சந்திரகாந்தன், அங்கஜன் ராமநாதன், மனோ கணேசன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தோல்வியடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான காஞ்சன விஜயசேகர, மஹிந்த அமரவீர, மனுச நாணயக்கார, ரமேஷ் பத்திரன, சசீந்திர ராஜபக்ச உட்பட பலர் தோல்வியடைந்துள்ளனர். இதேவேளை கடந்த அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்த வடிவேல் சுரேஷ் மற்றும் அரவிந்தகுமார் பதுளை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளனர். அதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான பிரமித பண்டார தென்னகோன் மற்றும் ரோகண திசாநாயக்க மாத்தளை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான அனுர பிரியதர்சன யாப்பா, DP Herath, Shantha Bandara, Asanga Navaratne ஆகியோரும் தோல்வியடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான துமிந்த திசாநாயக்க, SM Chandrasena Anuradhapura மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளனர். இந்த தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட பல சிரேஷ்ட அதிகாரிகள் போட்டியிடுவதை தவிர்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. திகாமடுல்ல மாவட்டத்தின் கல்முனை பிரதேசத்தின் அல் அஸ்கர் மகா வித்தியாலயத்துக்கு அருகில் 3 அரசியல் குழுக்களுக்கிடையில் மோதல் சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிஸ், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாளர்கள், சுயேட்சை குழு உறுப்பினர்களுக்கிடையில் இந்த மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் நேற்றைய தினம் நிலைமை கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். ஏற்கனவே கல்முனை மோதல்கள் நிறைந்த பிரதேசமாக தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பான கபே அறிவித்ததை அடுத்து அங்கு போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் அரசியல்வாதிகளுக்கு மக்களால் கொடுக்கப்பட்ட சாட்டியடிதான் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் என அரசியல் ஆய்வாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். 50% தமிழ் கட்சிகளின் ஆசனங்கள் ஏனையோரின் கைகளுக்கு சென்றுள்ளது. இது மிகவும் ஆபத்தானது. காரணம், விரைவில் மாகாண சபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தற்போதுள்ள சூழல் அடுத்து வரும் தேர்தல் தமிழ் கட்சிகளின் நிலையை தீவிரப்படுத்தி விடுமே தவிர சிறந்த தீர்வாக மாறிவிடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய 6,55,289 விருப்பு வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளார். இந்த நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு வேட்பாளர் பெற்ற அதிகூடிய வாக்குகளாக இந்த எண்ணிக்கை வரலாற்றில் இடம் பிடித்துள்ளன. இதற்கு முன்னர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருந்த முன்னாள் மஹிந்த ராஜபக்ச வரலாற்றில் இடம் பிடித்திருந்தார். 2020 பொதுத் தேர்தலில் குருநாகல் மாவட்டத்திலிருந்து அவர் 5,27,364 வாக்குகளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் பிற்பகல் மாத்தறை லக்கல எலவனகந்த பிரதேசத்தில் பாரிய பேருந்து விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றின் ஊழியர்கள் வாடகை பேருந்து ஒன்றில் சுற்றுலா சென்றிருந்த நிலையில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ போலீஸ் பிரிவில் தம்புளை மகியங்கனை வீதியின் எலவாகந்த பிரதேசத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தம்புளையிலிருந்து மகியங்கனை நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து ஒன்றும் எதிர் திசையிலிருந்து வந்து கொண்டிருந்த வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. விபத்தினை அடுத்து பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து அதில் பயணித்த 37 பேரும் வேன் வண்டியில் இருந்த 5 பேரும் காயமடைந்து வில்கமுவ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இதன்போது பேருந்தில் பயணித்த மேலும் 39 பேர் விபத்தின் காரணமாக காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சுற்றுலா சென்று கொண்டிருந்த பேருந்தில் 3 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.